போட்டித் தேர்வுக்கு தயாராகும் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் TNPSC Group 2 result வந்து கொடுத்துருக்காங்க. Group 2 result மட்டும், இன்டர்வியூ போஸ்ட்டுக்கான ரிசல்ட் மட்டும், நான் இன்டர்வியூக்கான ரிசல்ட் வந்து இப்போ கொடுக்கல. ஸோ எத்தனை பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னா 1:3 ரேஷியோவில் வந்து இந்த இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு மட்டும் இப்போ செலக்ட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அவங்களோட ரிஜிஸ்டர் நம்பர் வந்து இங்கே இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்து நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு வந்து எப்போ கொடுப்பாங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷனில் ஏற்கனவே தெளிவாக மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. நான் இன்டர்வியூ போஸ்ட்டை வந்து ஃபில் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம நான் இன்டர்வியூ போஸ்ட்டை ஃபில் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களே, அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இன்டர்வியூ போஸ்ட்டு வந்து கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கான செலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Non interview post will be taken up after finalisation of selection for interview post. Interview போஸ்ட்டுக்கான selection முடிஞ்சதுக்கப்புறம் தான் அந்த லிஸ்ட்டே கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இன்னும் எவ்வளோ நாள் வெயிட் பண்ணணும் அப்படின்னு தெரியல. இந்த ப்ராசஸ் இவங்களோட சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இமீடியட்டாக முடிஞ்சு அவங்களுக்கான ஓரல் டெஸ்ட் வந்து முடிஞ்சு ஸோ அவங்களுடைய ஃபைனல் செலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு வெளியிடுவாங்க. நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு வந்து வெளியிடுவாங்கன்னா டைம் ஆகும். ஸோ ஏற்கனவே நிறைய நாள் வெயிட் பண்ணியாச்சு, மறுபடியும் நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு வெயிட் பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி வரும் போல இருக்குது. பார்க்கலாம். ஸோ இது எப்படி அப்டேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ செக் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட ரெஜிஸ்டர் நம்பர் இதில் இருக்கா, இன்டர்வியூ போஸ்ட் செலக்ட் ஆயிருக்காங்களான்னு பாருங்கள். இல்லைனாலும் அடுத்து பெரிய அளவில் கண்டிப்பாக நான் இன்டர்வியூ போஸ்ட்டில் வருவதற்கான அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. அதனால் வெயிட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரூப் 4, குரூப் 2, 2Aவும் இருக்குது, குரூப் 1 இருக்குது. ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ப்ரிப்பரேஷனை கண்டினியூ பண்ணிகிட்டே இருங்க. சரிங்களா? கண்டிப்பாக வந்து நம்ம விடக்கூடாது. என்ன இவ்வளோ தூரம் போயிட்டீங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இனி உங்களுக்கு எதுவுமே கஷ்டம் கிடையாது. ஸோ என்ன ப்ராசஸ் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எல்லாத்தையும் பார்த்துட்டீங்க. ஸோ இனி வந்து உங்களுடைய எய்ம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஹையாக வச்சுக்கோங்க. ஸோ நம்ம இனி வந்து குரூப் 1ல் நம்ம லெவலுக்கு நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணுவோம். இன்டர்வியூக்கான லெவலில் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். இப்போ வரக்கூடிய குரூப் 2 2A notification வருது இல்லையா எந்த வருஷம், ஸோ அதில் வந்து நம்ம இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு எய்ம் பண்ணுவோம். இப்போ மிஸ் பண்ணியிருக்கீங்களே அதில் வராதவங்க அப்படிங்கிற மைண்ட் செட் வச்சு நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிங்க. ஓகே, ஸோ மற்ற போஸ்ட்டுக்குமே நிறைய போஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த இயரில் இருக்குது இல்லையா? ஸோ எய்ம் பண்ணுங்கள். Okay, so all the best. இந்த ரிசல்ட் இதுக்கான PDF வந்து நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பும் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். Okay, thank you.